Welcome to Raji-யின் Nalabagam. இன்றைக்கி காளானில் ஒரு குருமா ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். பொதுவாக சப்பாத்திக்கு தான் குருமா செய்வோம். இந்த குருமா தோசை இட்லிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் எடுக்காது இந்த குருமா செய்கிறதுக்கு, சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். காளான் நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேங்க, ஒரு பாக்ஸ் அளவு. இதை நல்லா சுத்தமாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதுக்கு குருமாக்கு மசாலாவுக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வதக்க தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். நாலு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் உடைச்ச கடலை. உடைச்ச கடலைக்கு பதிலாக நம்ம வந்து முந்திரியும் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கசகசா, தேங்காய் கொஞ்சமாக. இப்போது ஃபஸ்ட்டு வெங்காயத்தை மட்டும் நம்ம வதக்கிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயத்தை போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் அதுக்கு மேலே ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாங்க. இப்போது இதில் மூணு பச்சை மிளகா நான் சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகா நம்ம தாளிப்புக்கு சேர்க்கணும். தேங்காய், கசகசா, உடச்ச கடலை. வெங்காயம் மட்டும் வதக்கிட்டு இது எல்லாமே அப்படியே ஒன் பை ஒன்னாக மேலே சேர்த்துருங்க. வெங்காயம் ஆறுனதுக்கு பிறகு எல்லாத்தையும் மொத்தமாக ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது குருமா ரெடி பண்ணிடலாம். கடாயில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்காங்க. கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். நல்லா செவந்ததும் ஒரு அரை வெங்காயத்தை தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு நல்லா ஒன்றா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போது மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு. மஞ்சத்தூள் நீங்கள் வேண்டான்னாலும் இதுக்கு விட்டுறலாம். இல்லை கொஞ்சமாக ஒரு நான் நிறத்துக்காக கொஞ்சமாக சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாங்க. இப்போ காளானையும் சேர்த்துருவோம். காளான் ரொம்ப சுருங்காமல் ஓரளவு ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டால் போதுங்க.
ரொம்ப சுருங்கி வந்துச்சுங்கன்னா உங்களுக்கு வந்து நீர் வந்துடும், ஒரு மாதிரி சுருங்கிரும். அந்த டேஸ்ட்டு குருமாக்கு நல்லா இருக்காது. அதனால் ஓரளவு எண்ணெயில் நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலா அரைச்ச ஜார்லேயே ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்காங்க, போதும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ஏன்னா நம்ம காளான் போட்டு கொதிக்க வைக்கும்போது அதுவே கொஞ்சம் தண்ணி விடும் காளானில். அதனால் இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாம். இப்போது உப்பு ஒரு டீஸ்பூன் நான் சேர்க்குறேன். உப்பு கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸ்டவ் மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் காளான் வெந்திருக்குங்க. இப்போது புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சமாக மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே அப்படியே படர்ந்து வந்திருக்கு பாருங்கள். குருமா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். தோசை இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி இடியாப்பத்துக்கு ரொம்ப எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு சிலருக்கு குருமா செஞ்சோன்னே அந்த பட்டை பிரியாணி இலையெல்லாம் இருக்கிறது பிடிக்காது. நம்ம அந்த மாதிரி சர்வ் பண்ணும்போது அதை எடுத்துடலாங்க. நான் எடுத்துருவேன். நீங்களும் உங்களுக்கு பிடிக்கலைன்னா எடுத்துருங்க. வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.